குரங்கும் முதலையும் ஒரு நீதி கதை. ஒரு காலத்தில் அடர்ந்த காட்டில் ஒரு அழகான நதிக்கரையில் பெரிய நாவல் மரம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு புத்திசாலி குரங்கு வாழ்ந்து வந்தது. தினமும் அது இனிய நாவல் பழங்களை உண்டு மகிழ்ச்சியாக இருந்தது. அதே நதியில் ஒரு முதலை வாழ்ந்து வந்தது. ஒருநாள் குரங்கு மரத்திலிருந்து பழங்களை கீழே வீசியது. அவற்றை சாப்பிட்ட முதலையிற்கு அந்த பழங்கள் மிகவும் பிடித்துவிட்டன. அந்த நாளிலிருந்து குரங்கும் முதலையும் நல்ல நண்பர்களாக மாறின. ஒருநாள் முதலை வீட்டிற்கு திரும்பி இந்த நட்பைப் பற்றி தனது மனைவியிடம் கூறியது. அவள், நாள்தோறும் இனிய பழங்களைச் சாப்பிடும் குரங்கின் இதயம் மிகவும் சுவையாக இருக்கும். அதை கொண்டு வா என்று கூறினாள். முதலை மனமின்றி ஒரு திட்டம் போட்டது. மறுநாள் குரங்கினை தனது முதுகில் ஏற்றி நதியின் நடுவே சென்றது. அப்போது உண்மையை சொல்லிவிட்டது. ஆனால் குரங்கு புத்திசாலித்தனமாக, என் இதயம் மரத்தில் இருக்கிறது, திரும்பப் போனால்தான் கொண்டு வர முடியும் என்றது. முதலை அதை நம்பி திரும்பியது. உடனே குரங்கு மரத்தில் ஏறி பாதுகாப்பாக தப்பித்தது. பின்னர் குரங்கு சிரித்தபடி, இதயம் இல்லாமல் யாராவது வாழ முடியுமா என்றது. தன் தவறை உணர்ந்த முதலை வெட்கத்துடன் அங்கிருந்து சென்றது. நீதி, புத்திசாலித்தனமும் நேர்மையும் நம்மை எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் காப்பாற்றும். நண்பர்களை ஏமாற்றுவது இறுதியில் நமக்கே தீங்கு விளைவிக்கும்.